Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு ஹெல்த்தியான உளுந்துக்கு உளுந்து கஞ்சி செய்கிறதுக்காக ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம தயாரிக்க போகிறோம். அதுக்கு வந்து உளுந்து உளுந்து ஒரு முக்கால் கிலோ, இந்த அதிலே வந்து ஆளி விதை ஆளி விதை ஒரு நூறு கிராம், அப்புறம் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் நூறு நூறு கிராம் போட்டு இதை நல்லா லேசாக வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கூழாட்ட காய்ச்சி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இடுப்புக்கெல்லாம் ரொம்ப பலமான சத்தை கொடுக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் எப்படி பவுட்ரு பண்ணுறதுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்மளோட உளுந்து பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்து பொடி வந்து ஹீட்டு உடம்புக்காரங்களுக்கு இதை டெய்லி ஒரு டம்ளரு கூழ் மாதிரி காய்ச்சி குடிச்சாச்சுன்னா கொஞ்சம் உடம்புல இருக்க சூடெல்லாம் குறையும். ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு. எங்கள் ஊர் சைடெலாம் ஏஜுக்கான பொண்ணுங்களுக்கு வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு இதில் தான் களி கிளறி கொடுப்பாங்க. இதில் என்ன கொஞ்சம் பச்சரிசி சேர்த்துப்பாங்க. நான் பச்சரிசி சேர்த்தாமல் வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் முஸ்லீம் வீட்லலாம் சுண்ணத்து பசங்களுக்கு சுண்ணத்து பண்ணுவாங்க. அந்த பசங்களுக்கும் அந்த ஏழு நாளைக்கு இதை தான் பண்ணி கொடுப்பாங்க. காலையிலேயும் நைட்டுக்கும் இந்த இதோட கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து அரைச்சி வச்சுருப்பாங்க. அரைச்சி வச்சு களியாக கிளறி கொடுப்பாங்க. நீங்களும் தயவு செஞ்சு தாய்மார்களே உங்களுக்கு சொல்கிறேன், பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது இதை கொடுங்க. ஏன்னா இப்போ உள்ள எந்த உணவுமே இயற்கையாக விளைஞ்சது இல்லை, எல்லாமே செயற்கை தான். அதனால் இதையாவது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து கொஞ்சம் உடம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்க பாருங்கள். நான் இதை எப்படி கூழ் காய்ச்சறதுன்னு சொல்லி காட்டுறேன். நான் இந்த கூழ் காய்ச்சறதுக்கு இங்கே ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ காய்ச்சிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை வேணும்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இல்லை இனிப்பு வேண்டாம் சர்க்கரை இருக்கிறவங்க லேசாக ஒரு துளி ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அந்த பிரச்சனை. நான் வந்து இப்போ சர்க்கரை போடுறேன், நாட்டு சர்க்கரை. என் பசங்க வந்து இனிப்பு இல்லைன்னா குடிக்க மாட்டாங்க. ரெண்டு ஸ்பூன் போடுறேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த உளுந்த மாவு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க.
இந்த பாத்திரத்தை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். ஒன்று ஒன்று சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த கட்டி எதுண்டா நம்ம பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் போட்டோம்ல, அது வந்து எப்படி சலிச்சாலும் உடைய மாட்டேங்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். இது ரொம்ப வேக வைக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம உளுந்து எல்லாமே வறுத்துருக்குறோம். இந்த அளவுக்கு பபுள்ஸ்லாம் வருதுங்களா, போதும். இந்த அளவுக்கு ஆச்சுனாலே போதும். ஓகே, இப்போது நம்மளோட உளுந்து கூழ் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு டம்ளரில் ஊற்றி குடிக்கிற அளவுக்கு போதும். பசங்க ஒவ்வொரு டம்ளர் குடித்தாங்கனாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you. வாங்க எல்லாம் நம்ம கூழ் குடிக்கலாம்.